பெண்களுக்கு சாமி சொன்ன வைத்தியம், பெண் தெய்வம் சொன்ன வைத்தியம். அதாவதுங்க, நீங்க இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, குல தெய்வம் அந்த குல மக்களை, அதுவும் பெண்களை எப்படி பாதுகாத்துச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு உண்மையான நிகழ்வுங்க. இந்த பதிவு நிறையா பேருக்கு பயன்பெறும்னு நம்புகிறேன். தெய்வத்தை நினைச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பெண்களுக்கு உடல் உடம்புல வந்து மாதவிடாய் அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. ஒரு அம்மாவுக்கு குலதெய்வத்தின் மேலே பக்தியா பாசமா நல்லா வணங்கி வர்ற ஒரு அம்மாவுக்கு, அந்த அம்மாவுக்கு அந்த மாதவிடாய் பிரச்சனை. அதாவது எப்படி அப்படின்னா, அந்த அம்மாவுக்கானது அந்த உதிரப்போக்கானது நிற்காம அந்த ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அது இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால அவங்களுடைய உடல் வந்து ரொம்ப தொய்வடையுது, ரொம்ப ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படுது. அப்போ அந்த அம்மாவும் ஏதோ முடிஞ்ச வைத்தியங்கள்லாம் பார்த்துருக்காங்க, ஒன்றும் அவங்களுக்கு அந்த உடம்பானது சரியாகலை. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மன வெறுத்து போய் அவங்க குலசாமியை, அவங்க குலசாமி இருபத்தோரு தெய்வம், அதில் தாய் பேச்சி மருத்துவச்சி பெரியாச்சிம்பாங்க. அதாவது அந்த அந்த அம்மாட்ட போனோம்னா எப்பேற்பட்ட நோய்க்கு மருந்து வச்சிருக்கோம், கை மருந்து வச்சிருக்கோம், அப்பேற்பட்ட தெய்வம் தாய் பேச்சி. அப்ப என்ன அது, அந்த அம்மா, தாயே எனக்கு என்ன சோதனை, நானே வந்து ஒரு ஏழை ஒரு பஞ்ச பரதேசியா நான் இருக்கேன், என் குடும்பத்தை நானே நான் அனுதினமும் நான் கூலி வேலை பார்த்து தான் என் குடும்பத்தில் நாங்கள் நாங்கள் எங்களுடைய வயிறையும் வாயும் நாங்கள் கழுவி வர்றோம். இப்போ இப்படி ஒரு நிலைமையை கொடுத்துட்டே அம்மா, எனக்கு இந்த மாதவிடாய் காலங்கள்ல அந்த உதிரப்போக்கு நிற்காம போய்கிட்டே இருக்கே, என்னம்மா இது சோதனை, என்னால் முடியலம்மா அப்படின்னு கண்ணீர் விட்டு அந்த அம்மா அவங்க குலசாமியை நினைச்சு அன்னைக்கு அழுகுது. அந்த அம்மா அழுத உடனே என் பிள்ளை, அதாவதுங்க பெண்கள் வெளியே சொல்ல முடியாத வலி மிகுந்த வேதனையான ஒண்ணு அவங்க உடம்புல இயல்புலேயே இருக்கிற அந்த மாதவிடாய் காலங்கள்ல இருக்கு அந்த உதிரப்போக்கு. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். அதுவே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு வலிமை இழக்க செய்யும். அதாவது இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்மளுடைய தெய்வங்கள் சொன்ன கை வைத்தியங்களை நம்ம அறிவோம் அன்பர்கள், இது போன்று யாராவது பாதிக்கப்பட்டால் மட்டுமே இது நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, அது உங்க குலதெய்வத்திட்ட கேட்டுட்டு உத்தரவை கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த கை வைத்தியத்தை நீங்க எடுத்துக்கிறணும். அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த குலசாமிகிட்ட அந்த பெண் தெய்வத்தெல்லாம் நினைச்சு கண்ணீர் விட்டு அழுது அந்த அம்மா போய் படுக்குது.
அப்போ அந்த இடத்துல அன்னைக்கு நைட்டு அந்த அம்மா அவங்களோட குலசாமி அந்த தாய் பேச்சு நல்லா கோண கொண்டை ஓட்டு கண்டாங்கி சேலை கட்டி சட்டை ஓடாமல் காலில் தண்டை ஓட்டு நல்லா நெத்தி நிறையா பொட்டு வச்சு கை நிறைய வளையலை போட்டு தலை நிறைய பூவை வச்சு வாய் நிறைய செவக்க செவக்க வெத்தலையை போட்டு சலங்கை சத்தத்தோட சல் சல் சல்னு உள்ளே வருது. இந்த அம்மா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மாவுக்கு தெரியல. வந்த உடனே அது அவங்க வீட்டில் விறகு அடுப்பு, அந்த காலத்து விறகு அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகுது, விறகு அடுப்பில் இந்த அம்மா போய் வேகமாக போய் அந்த தாய் பேச்சு வேகமாக போய் விறகு அடுப்பில் உட்காந்து அந்த இடத்துல ஒரு விறகு எடுத்து தீயை பற்ற வச்சு ஒரு சின்ன ஒரு மண் சட்டியை எடுத்து வச்சு அதில் கொஞ்சோண்டு நெய்யை எடுத்து ஊற்றி அந்த அம்மாங்க, அந்த அம்மாவோட குலதெய்வம் அந்த பெண்மணி உறங்குது. அந்த பெண்மணி உறங்கும் போது அந்த அம்மா போய் இது போன்று செய்து எப்படி அந்த விறகு அடுப்பு எடுத்து அந்த அடுப்பில் ஒரு மண்சட்டியை வச்சு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி அதில் மடியில் முருங்கை இருக்குல்ல, முருங்கைப்பூ, அதாவது முருங்கை மரத்தில் இருக்க முருங்கைப்பூ நல்லா பார்த்துருப்பீங்க. அந்த முருங்கைப்பூவை கொஞ்சம் பிடிங்கிட்டு வந்திருக்கு மடியில். யாரு? அந்த தாய் பேச்சு. அது வந்து என்ன பண்ணுது, மடியில் இருக்க முருங்கைப்பூவை அப்படியே ரெண்டு கையில் அள்ளி அப்படியே அந்த நெய்க்கு மேலே போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுக்குது. முருங்கைப்பூவை அந்த நெய்யில் வறுக்குதுங்க. வறுத்த உடனே இன்னொரு மடியில் கொஞ்சோண்டு கேப்ப மாவு, அந்த கேப்ப மாவை கொஞ்சோண்டு எடுத்து அது அது மேலே மறுபடியும் அந்த முருங்கை அந்த நெய் முருங்கைப்பூ வதக்குனதில் அந்த கேப்ப மாவை போட்டு இன்னும் கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றி மறுபடியும் அதை நல்லா அப்படியே வதக்கி நல்லா வதக்கி அப்படியே அதை தட்டில் கொஞ்சோண்டு சாப்பிட்ற அளவுக்கு தட்டில் எடுத்து வச்சு மறுபடியும் சலக் சலக் சலக்குன்னு அந்த அம்மா வந்து பக்கத்தில் இந்த அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கு. நல்லா தூங்கி தூங்கிட்டு இருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணுது, தட்டி எப்படி தட்டி இந்த அசரீர வாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஏ புள்ள எந்திரிப்பா, இந்தா ஆத்தா உன் உடம்புல நிற்காம உதுரப்போக்கு போகுதில்ல, நீ கஷ்டப்பட்டு நீ என்னைய கண்ணீர் விட்டு அழுது நீ என்னைய கூப்பிட்ட, நான் உனக்கு கை மருந்து கொண்டு வந்திருக்கேன் ஆத்தா, இந்தா இத எந்திரிச்சு சாப்பிடு அப்படின்னு அந்த தட்டுல அந்த முருங்கைப்பூவு அந்த கேப்ப மாவு அந்த நெய் ஊற்றி வதக்குன அந்த கை மருந்து அங்கே வைக்கிது. வச்ச உடனே இந்த அம்மாவுக்கு உடனே சலுப்புன்னு எந்திரிச்சு உலுக்கி எந்திரிச்ச என்ன நமக்கு இப்படி ஒரு கனவு தெரிஞ்சுச்சு. அதாவது அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா வந்து எழுப்புற வரைக்கும் எதுவும் தெரியல, நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கு. எழுப்புன உடனே இந்த அம்மா உள்ள வந்தது, அந்த விறகு அடுப்புல மண்சட்டியை எடுத்து வச்சது, நெய் ஊத்துனது, முருங்கைப்பூ அதுல போட்டு வதக்குனது, அதுல கொஞ்சம் கேப்ப மாவை போட்டு அப்புறம் நெய் ஊற்றி வதக்கி அந்த மருந்தை எடுத்துட்டு வந்து இந்தா காலையில பல்ல விளக்கிட்டு இதை நீ சாப்பிடுன்னு சொன்ன போது உடனே அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஞாபகம் வந்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை, ஆத்தே நம்ம சாமி நமக்கு ஏதோ ஒரு கை மருந்து வந்து சொல்லியிருக்கு, இந்த கை மருந்தை நாம இப்பவே நாம ரெடி பண்ணி நாம அதை சாப்பிடணும், நம்ம உதிர போக்குதுல சரியாயிரும் போல அப்படின்னு அந்த தெய்வத்தின் மேல முழுமையான நம்பிக்கை வச்சு அந்த அம்மா என்ன செஞ்சுச்சோ அதே மாதிரி காலையில போய் கொஞ்சம் முருங்கைப்பூவை பிடிங்கிட்டு வந்து கொஞ்சம் நெய் எடுத்து அந்த மஞ்சட்டியில ஊற்றி அதே மாதிரி அந்த முருங்கைப்பூவை போட்டு வதக்கி அதுக்கு மேலே கொஞ்சம் கேப்ப மாவை போட்டு அந்த நெய்யை ஊற்றி வதக்கி அந்த அம்மா பல்ல விளக்கிட்டு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுது. கரெக்டாக ஏழு நாள் அதே மாதிரி காலையில் சாப்பிடுது. ஏழு நாள் சாப்பிட்டு கரெக்டாக பதினோராவது நாள் அந்த அம்மா மேலே வந்து அந்த உதிரப்போக்கானது நின்று அந்த அம்மா உடல் சீராகுது, அந்த மாதவிடாய் நிலை சரியாகுது, அந்த அம்மாவுக்கு பழையபடி அந்த ஊக்கம் தெம்பு எல்லாம் நல்லபடியா சரியாகுது. அதுங்க இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த பதிவு பெண்களுக்கானது. பெண் தெய்வம், அவங்களுடைய பெண் தெய்வம் எப்படி அந்த பெண் மக்களை காத்து நின்னுச்சு, அந்த கை மருந்து என்ன, சாமி சொன்ன கை மருந்து, இது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சில பேர் முதியவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா அந்த அம்மாவுக்கு தெரியாம இருந்திருக்கிறதுனால அந்த சாமி வந்து அவங்களுக்கு காட்டி கொடுக்குது. இந்தா உனக்கு இதுதான் மருந்து, இந்தா இதை சரி பண்ணு, இதை நீ செஞ்சு பாரு, இதை நீ செஞ்சு சாப்பிடு அப்படின்னு அந்த அம்மா சொன்னதை காலையில இந்த அம்மா செஞ்சுச்சுல உடம்பு சரியாகுது. இதுதான் நம்ம சாமி சொல்ற கை வைத்தியம். குலதெய்வம்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி காத்து வந்துச்சுன்னா இப்படித்தான். குலமக்களை சாமியாடிகளை எப்பேற்பட்ட நோயில தொற்று நோயிலிருந்து ஊரையே குடும்பத்தை காத்து நின்னது குலதெய்வம்லாம் இப்படித்தான். ஏன் அந்த காலத்துல குலதெய்வம் இப்படி நல்லா துடிகொண்டு பேசிச்சு? இப்படித்தான் பேசும். நாம போய் நினைச்சு படுத்தோம்னா அது வந்து மருந்து சொல்லி நம்மளை காப்பாத்தி எழுந்து உட்கார வச்சிடும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அதனால இன்னைக்கு இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இந்த இப்ப நான் சொன்னதை நீங்க இது போன்று இருக்கும் பெண்மணிகள் மட்டும்தான் மருத்துவரை பார்த்து அதை கூட உங்க குலசாமிகிட்ட உத்தரவை கேட்டதுக்கு அப்புறம் இது நீங்க இயற்கை மருந்து தான், ஒன்றும் செய்யாது, சாப்பிட்றது நல்லது. தெய்வத்தை நினைச்சு சும்மா கொஞ்சோண்டு காலையில சாப்பிட்டா இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில பெண் தெய்வத்தை நினைச்சு பெண்களுக்காக இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.